தரமான பொறியியல் கல்வி, குறைந்த கட்டணம், அனைவருக்கும் வேலை. DJ Institute of Technology, OMR, Chennai 97.
என்ன ப்ரோ ரொம்ப நேரமா ஏதோ யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆமாப்பா, சென்னையில ஏகப்பட்ட Engineering காலேஜஸ் இருக்கு, நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கணும், ஃபீஸ் கம்மியா இருக்கணும், அப்படிப்பட்ட ஒரு காலேஜ் கண்டுபிடிக்கணும்.
ம்.
அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏன் நீங்க எதுவும் சேர போறீங்களா?
என் ஃப்ரெண்டுக்கு
ஃப்ரெண்டுக்கா? ஓஎம்ஆர்ல வந்து ஒரு காலேஜ் இருக்கு. நீங்க கேட்ட மாதிரியே ஒரே கேம்பஸ்ல 2 காலேஜ் இருக்கு. ஒன்னு டிஜே இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி, இன்னொன்னு THANGAVELU Engineering காலேஜ். அங்க வந்து IT, AI, cyber security, computer science, இசின்னு ஒரு 10 டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஹாஸ்டல் வசதி, பஸ் வசதியும் இருக்குது.
நீ சொன்ன உடனே தான் ஞாபகம் வருது, அங்க Engineering மட்டும் இல்லாம MBA, MCA, ME கோர்ஸும் வந்து படிக்கலாம்.
ம். ஆமா, அது மட்டும் இல்லாம Arts அண்ட் Science-உம் அதே கேம்பஸ்குள்ள வச்சிருக்காங்க. Chennai college of arts and Science-ன்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்து ஏஐ இருக்கு, டேட்டா சயின்ஸ் இருக்கு, பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் இருக்கு, கம்ப்யூட்டர் சயின்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட கோர்ஸ் இருக்கு. அங்க வந்து படிக்கிறவங்களுக்கு பெஸ்ட் டீச்சிங் மட்டும் இல்லாம 100% பிளேஸ்மெண்ட்டும் கேரண்டி பண்றாங்களாம்.
சிறப்பு.
ம்.
ஆக்சுவலி என்னன்னா, கவர்மெண்ட் எவ்வளவு ஃபீஸ் நிர்ணயம் பண்றாங்களோ அதுதான் Engineering க்கும் Arts அண்ட் Science-க்கும் வாங்குறாங்க.
ம்.
அதனால ஏழை எளிய மாணவர்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதா இருக்கும்.
ஆமா, அதனால நீங்க அந்த 3 காலேஜுமே ரெஃபர் பண்ணலாம் யாரு கேட்டாலும்.
நிச்சயமா. ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. இந்திய நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டங்களா நடந்து முடிஞ்சு ஜூன் 4ஆம் தேதி இந்த வாக்கு எண்ணிக்கைங்கிறது ஆரம்பமாகுது.
ம்.
ஜூன் 4ஆம் தேதி அந்த பூத் ஏஜென்ட்லாம் இருப்பாங்கல்ல, இந்த செக்லிஸ்ட்டை மறக்காம எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு நேற்று ப்ரெஸ் மீட் வச்சு ஒருத்தர் கிளாஸ் எடுத்திருக்காரு.
யாரு? தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமாரா?
ஆமா, அவர் அப்படியே கிளாஸ் எடுத்துட்டாலும் கடைசியா ப்ரெஸ் மீட்ல எப்ப பார்த்தோம் நம்ம?
ம். தேதி அறிவிக்கும் போது பார்த்தது.
தேதி அறிவிக்கும் போது பார்த்தது. அதுக்கு பிறகு ஏகப்பட்ட குழப்பங்கள், குளறுபடிகள் நடக்குது.
ம்.
பதில் எங்க, பதில் மட்டும் வர மாட்டேங்குது.
ஆமா, சரி, அவர் சொல்லனா வேற யாரு தான் அதெல்லாம் சொல்றா?
காங்கிரஸோடைய முன்னாள் மூத்த தலைவர் கபில் சிபல் இந்தியா கூட்டணி கட்சிக்காரங்களுக்கு நான் அறிவுறுத்துறேன்னே கிளாஸ் எடுத்திருக்காரு அவரு.
ம். ம்.
நீங்க தான் உஷாரா இல்ல, அட்லீஸ்ட் இந்த பெரியவன் சொல்றதையாவது கேளுங்கப்பான்னு சொல்லிட்டு, தாத்தா சொல்றதை கேளுங்கப்பான்னு சொல்லிட்டு செக்லிஸ்ட்டை காமிச்சு வந்து கிளாஸ் எடுத்திருக்காரு.
ஓகே.
முதல்ல 3 பாயிண்ட்டை கவனிக்கணும். இந்த அங்க இருக்கிற agent, control unit, EVM, VVPAT, இந்த மூன்றோட எண்ணையும் நீங்க ஒப்பிட்டு பார்த்து சரிபார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம். ம். சரி.
ரெண்டாவது, அந்த இவிஎம் ஓப்பன் பண்ண உடனேயே தேதியும் நேரமும் காமிக்கும், அதை நீங்க குறிச்சு வைக்கணும் அப்படிங்கிறாரு.
ம்.
ஏன்னா முன்னாடி ஓப்பன் பண்ணியிருந்தா வேற இதுதான் காமிக்கும், அப்ப முன்னாடி ஓப்பன் பண்ணிருக்காங்கிறது அர்த்தம்.
ஆமா. ம். ஜூன் 4ன்னு காட்டுதா, அந்த டைம் காட்டுதான்னு பாருங்க.
செக் பண்ணுங்க.
ம்.
அதே மாதிரி அந்த வாக்குப்பதிவு நடந்த அன்னைக்கான தேதியும் நேரத்தையும் காட்டுதாங்கிறதையும் செக் பண்ணி ஒப்பிட்டு பார்த்துக்கோங்கிறாரு.
ஓகே.
அதற்கு பிறகு நீங்க ரிசல்ட் பட்டனை அமுத்த சொல்லுங்க அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு.
ம்.
அதுக்கு முன்னாடி ரிசல்ட் பட்டன் அமுத்திட்டாங்கன்னா அடுத்து வேற எதுவுமே பண்ண முடியாது, தெரியாது.
வேற எதுவுமே தெரியாது, அந்த டேட் எல்லாம் தெரியாது. அதனால பூத் ஏஜென்ட்லாம் கண்ணை திறந்து வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ரொம்ப அலர்ட்டா இருங்க, கடைசி வரைக்கும் அலர்ட்டா இருங்க. ஆரம்பத்துல ஒரு 7 மணிக்கு ரொம்ப உஷாரா இருப்பாங்க, போக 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 5 மணிக்கு வந்து நான் பிரியாணி சாப்பிட போறேன், பசிக்குது, நீங்க வெளியில எல்லாம் போயிடாங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காரு அவரு.
ஆமா ஆமா, வேற பெட்டி எல்லாம் மொதல் பெட்டிக்கு மட்டும் ஒரு மாதிரி இருந்துட்டு அப்புறம் தூங்கிடாதீங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
ஆமா,
ஆனா ரொம்ப தேர்தல் ஆணையத்து மேல நம்பிக்கை இல்லாத மாதிரியே பேசியிருக்காரு கபில் சிபல்.
ஏன் இப்படி பேசுறாரு?
ஏன்னு தெரியல, அதுதான் தெரியல. ராஜீவ்குமார் அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருந்தா அவர் இப்படி பேசுறாரே.
தேர்தல் ஆணையத்துமே நம்பிக்கை இல்லாம பேசியிருக்காரு. முக்கியமா பிஜேபி மேல நம்பிக்கை இல்லாத மாதிரி பேசியிருக்காரு.
அதுதான், பிஜேபி மேல பேசியிருந்தா கூட எதிர்கட்சின்னு சொல்லலாம். தேர்தல் ஆணையம்
இல்லையே, அவருதான் இப்ப நியூட்ரலான இருக்காரு, காங்கிரஸ் சார்பும் அவர் கிடையாது இல்ல.
அப்படியா? ஆனா இந்தியா கூட்டணிக்கு ஆதரவா தான் பேசிக்கிட்டு இருக்காரு. சரி, ஓகே, இதெல்லாம் வந்து அவங்க இந்தியா கூட்டணி தலைவர்கள் பார்க்கட்டும். அதே மாதிரி இந்தியா கூட்டணி தலைவர்களை பத்தி பேசும்போது ஜூன் 1ஆம் தேதி டெல்லியில ஒரு மீட்டிங் வச்சிருக்காங்க. அன்னைக்கு வந்து எல்லா கூட்டணி தலைவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்காங்க. அங்க வச்சு நம்ம 4ஆம் தேதி எப்படி ஆட்சி அமைக்கலாம் அப்படின்னு வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கான்பிடென்ட்.
ஆமா, அது ஏன் ஜூன் 1ஆம் தேதி வச்சிருக்காங்கன்னா, 4ஆம் தேதி மத்தியானம் கூட வச்சிருக்கலாம் ஓரளவு ரிசல்ட் தெரிஞ்ச உடனே. அரவிந்த் கெஜ்ரிவால் 2ஆம் தேதி சிறைக்கு போயிடுவாரு. ஸோ அவர் இருக்கும் போதே முடிச்சிடலான்னு பாக்குறாங்க போல.
ஓகே.
இதுல மம்தா தான் வருவாங்களான்னு தெரியல. ஏன்னா அவங்க வெளியே இருந்து நான் முழு ஆதரவு தரேன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இந்த கூட்டத்துக்கு உள்ள வருவாங்களாங்கிறது அன்னைக்கு தான் தெரியும்.
பார்ப்போம். ஆனா என்னன்னா, ஜூன் 1ஆம் தேதி 7ஆம் கட்ட வாக்குப்பதிவு நடந்துகிட்டே இருக்கும். அந்த சமயத்துல அவங்க மீட்டிங் போட்டு பேச போறாங்களா?
ஆமா.
ஆனா என்னன்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல மனு போட்டிருக்காரு. ஐயா, நான் ஜூன் 1க்கு பிறகு அந்த ஸ்கேன் சில விஷயங்கள்லாம் மருத்துவமனை பரிசோதனை எல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. ஏன்னா டாக்டர் அதுக்கப்புறம் தான் தேதி குறிச்சு கொடுத்துருக்காங்க.
ஓஹோ.
அதனால டாக்டர் சொல்றதை ஃபாலோ பண்ணணும். ஏன் கொஞ்சம் அந்த 7 நாள் மட்டும் ஜாமீனை நீட்டிக்க முடியுமாங்கிறத கேட்டிருக்காரு அவரு.
ஓ, இப்படி கேட்டிருக்காரா? நான் கூட ஜூன் 1ஆம் தேதி இந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் மீட்டிங்லாம் இருக்கு, நாங்க ஆட்சி அமைக்க போறோம் வேற அப்படின்னு சொல்லி கேட்பாரோன்னு நினைச்சேன். சரி, இதுக்கு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் கோர்ட்ல.
பிரதமர் மோடி 7 கட்ட தேர்தலுக்கும் 7 கட்ட பிரச்சாரத்திலையும் 7 வகையான யுக்திகளை வந்து பயன்படுத்தி இருந்தாரு. முதல் கட்டம் தாலி அறுத்துருவாங்க, ரெண்டாவது கட்டம் இடஒதுக்கீடை ரத்து பண்ணிடுவாங்க, மூன்றாம் கட்டம் ராமர் கோயிலையே புல்டோசர் வச்சு இடிச்சிடுவாங்க,
ராம் ராம் சொல்றவங்கள கைது பண்ணுவாங்க.
கைது பண்ணிடுவாங்க. இப்படிதான் இருந்தது. கடந்த 10 வருஷமா என்ன பண்ணாங்கிறத தேர்தல் பிரச்சாரங்களை சொல்லவே இல்லை. இப்ப ஜூன் 1 கடைசி கட்ட தேர்தல் நடக்க போகுது. அவருடைய தொகுதியான வாரணாசியிலையும் தேர்தல் நடக்க போகுது. இப்போ ஒரு யுக்தியை கையில் எடுத்திருக்காரு.
என்னது அது?
நான் வந்து சிறுவனா இருந்தப்ப எச்சி தட்டெல்லாம் கழுவி இருக்கேன், அதே மாதிரி கப்பெல்லாம் கழுவி இருக்கேன், டீ எல்லாம் போட்டிருக்கேன், எனக்கும் டீக்குமான அந்த உறவு இருக்கே உறவு அப்படிலாம் பேசியிருக்காரு.
ஓகே, அதாவது சென்டிமெண்டா இறங்கிருவோம், வேற வழி இல்லை, நம்மளும் என்னென்னமோ கலவரத்தை தூண்டுற மாதிரிலாம் பேசி பார்த்துட்டோம் சொல்றாங்க.
சென்டிமெண்ட் அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றம் சொல்றாங்க.
அதை வந்து அப்படி சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப சென்டிமெண்டா பேசுவோம், என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு இருக்காங்க.
ஆமா,
ஆனா அதுக்கும் இவங்க வந்து போட்டுட்டு இருக்காங்க, இவர் சின்ன வயசுலேயே கோட் சூட்டோட இருக்க போட்டோ, கோட் சூட் போடுற அளவுக்கு இவர்கிட்ட பணம் இருந்திருக்கு, எதுக்கு இவர் தட்டு கழுவி இருக்கணும் அப்படின்லாம் வந்து கேட்கறாங்க.
அது பார்ட் டைம் ஹாபியா பண்ணியிருப்பாரு.
ஹாபியா தட்டு கழுவுறது? சரி, ஓகே. அடுத்து இவர் வந்து ஃபர்ஸ்ட் டிவி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இப்ப தட்டு கழுவி இருக்கேன்னு இந்த தேர்தலுக்கு சொல்லியிருக்காரு. அடுத்த தேர்தலுக்கு என்ன சொல்லுவாருன்னு தெரியல.
இல்ல ஆக்சுவலி இது ஒரு என்னன்னா, நிறைய படங்கள் நீ பாத்தீங்கன்னு வச்சுக்கோவேன், என்னென்னவோ பேசிக்கிட்டு இருப்பாங்க, ஜோக் இருக்கும், காமெடி இருக்கும், ஃபைட் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம் ம்
கடைசியில சென்டிமெண்ட் வரப்ப மக்கள்லாம் உருகி அந்த படத்தை ஓட வச்சிருவாங்க.
ஓகே. இப்ப கிளைமாக்ஸ் கடைசி கட்டங்கிறதுனால சென்டிமெண்ட் எடுத்திருக்காரா?
கடைசி கட்டங்கிற சென்டிமெண்ட்.
இதுல இன்னொரு விஷயமும் எடுத்திருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, எப்படிலாம் பேசக்கூடாதோ அப்படிலாம் பேசிட்டு இருந்தாரு, நம்ம பார்த்தோம்.
ம்.
இப்ப அதுல இன்னொரு வெர்ஷன் வந்திருக்காரு.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, வாக்குகளுக்காக இந்தியா கூட்டணி தலைவர்கள் முஜ்ரா நடனம் கூட ஆடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இந்த முஜ்ரா அப்படின்னா முகலாயர்கள் காலத்துல பெண்கள் ஆடுற ஒரு கவர்ச்சி நடனம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த அந்தப்புறம் அந்த மாதிரியான இடங்கள்ல ஆடப்படுற ஒரு நடனம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து மேடையில அவர் பேசுறாரு வாக்கு கேட்கும்போது. இதுக்கு எதிர்கட்சி தலைவர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் இந்தியா கூட்டணியில் உள்ள பெண்களை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த மக்களையுமே கேவலப்படுத்திட்டாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
பிரியங்கா காந்தி வந்து இப்படி ஒரு பிரதமர் இருக்காருன்னு நினைக்கும் போதே வெட்கக்கேடா தான் இருக்கு. இப்படி இவ்வளவு கீழ்த்தரமா எந்த ஒரு பிரதமருமே இதுவரையும் பேசுனதில்லை. எல்லாரும் வந்து பணவீக்கம், வேலை இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது இவருக்கு அந்த இந்து முஸ்லீம் பிரிவினை மட்டும்தான் அவருக்கு கண்ணுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது பீகார்ல வச்சு பேசுனதுனால கார்கே என்ன சொல்றாருன்னா, பீகார் மக்களை அவமானப்படுத்துறாரு இவரு. பீகார்ல தான் பரவாயில்ல அந்த முஜ்ரா நடனமும் ஆடுறாங்க, அதனால அங்க வந்து இப்படி பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
ம்.
தேஜஸ்வி யாதவ், பீகாரோட முன்னாள் துணை முதல்வர், அவர் வந்து கடிதமே எழுதியிருக்காரு மோடிக்கு. பரந்த மனப்பான்மை கொண்ட மக்கள் தான் நம்ம இந்திய மக்கள், ஆனா நீங்க ஏன் இப்படி குறுகிய மனப்பான்மையோட கண்ணியமே இல்லாம பேசுறீங்கன்னு மோடிக்கு கேள்வி கேட்டு கடிதம்லாம் எழுதியிருக்காரு.
ம்.
இதனால தேர்தல் ஆணையம் இதையும் வந்து வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க.
இங்க கேட்டாலும் என்ன பதில் சொல்லுவாரு?
ம்.
நான் வந்து மனித பிறவியே இல்லை, ஏன்னா நான் பயாலாஜிக்கலா பிறக்கவே இல்லைன்னுலாம் சொல்லுவாரு அவரு.
ம். சொல்லிட்டு இந்த இதுக்கெல்லாம் எனக்கு சட்டம்லாம் வராதுங்கிறது கூட சொல்லுவாராங்கிறது தெரியல, போக போக தான் தெரியும் அதெல்லாம். ம்.
அதே மாதிரி அமித்ஷா வந்து இப்ப அவரோட யுக்தி வேற மாதிரி தானே இருக்கும்.
ம். ஆமா.
இப்ப அவர் என்ன சொல்றாரு, நாங்க மூன்றாவது முறை ஆட்சிக்கு வந்தா அந்த UCC இது எல்லாத்தையும் நாங்க அமல்படுத்துறது உறுதி, ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லாத்தையும் நாங்க அமல்படுத்துவோம் அப்படிங்கிறாரு.
ம். ஆமா, எல்லாத்தையும் அவர் அமல்படுத்துவோம்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் வந்து இதெல்லாம் எதிர்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல மம்தா, அவங்க வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க.
யாருக்கு?
கொல்கட்டா நைட் ரைடர்ஸ் வந்து நேத்து ஜெயிச்சிருக்காங்கல்ல IPL கப்பை, அவங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. நீங்க சென்னையில ஜெயிச்சது இங்க பெங்கால்ல எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படின்லாம் சொல்லி.
சூப்பர், கப்பை தூக்கிட்டு வாங்க, அந்த செல்லங்களை எல்லாம் தூக்கிட்டு வாங்க, ஏழாம் இடத்து தேர்தல் நடக்க போகுது, இப்பவே ஜெயிச்சிட்டோம், கொல்கத்தா ஜெயிச்சதுங்கிற மாதிரி ஸ்கோர் பண்ணிலாம் நினைக்கிறாங்க போல இருக்கு மம்தா.
ஆமா, நான் ஒரு போட்டோ ஷூட் பண்ணிக்கிறேன். ஆமா, அந்த மாதிரி பண்ணி. ம்.
மத்திய கிழக்கு வங்கக்கடல் பகுதியில ஒரு புயல் உருவாச்சு.
ம்.
அந்த புயல் தமிழ்நாட்டு பக்கம் வருமா, இல்ல வந்து தெலுங்கானா பக்கம் போகுமா, இல்ல ஒடிசா பக்கம் போகுமான்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஓ. ம்.
கடைசியில நேற்று இரவு 10:30 இருந்து 11:30 மணிக்கு வங்கதேசம் மேற்கு வங்கம் நடுவுல வந்து எல்லையை கடந்திருக்கு.
ஓகே.
கொஞ்சம் சேதம் விளைவிச்சதை தான் வந்து சொல்றாங்க. பட் பெரிய அளவு பாதிப்பு இல்லைங்கிறது கொஞ்சம் ஆறுதலா இருக்கு நமக்கு.
ம். ஓகே. அதே மாதிரி நான் அந்த மேற்கு வங்கத்துல மம்தாவை பத்திலாம் பேசணும். இந்த பக்கம் ஒரு பெண் தலைவர் பிரச்சாரத்துல பேசிட்டு இருக்காங்க.
யாரு? நிர்மலா சீதாராமன். அவங்கள பார்க்கவே இல்லையே பிரச்சாரங்கள்ல.
இல்லையே, அவங்க கான்கிளேவ்ல தான் பேசுவாங்க, அதுவும் பதில் சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஸ்மிருதி இரானி வந்து ஒடிசால போய் பேசும்போது எப்படி வாக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்க குரு மோடி, அவர் விஸ்வகுரு என்ன சொன்னாரோ அதே வந்து இவங்க வேற மாதிரி கொஞ்சம் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
என்னன்னா, இங்க உள்ள ஆட்சியே யார் நடத்துறான்னா தமிழ் கான்ட்ராக்டர் தான் நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு வி.கே. பாண்டியன்னு குறிப்பிடாம தமிழ், தமிழர் இந்த வார்த்தையை தான் யூஸ் பண்றாங்க. இதுல இருந்து ஓப்பனாவே தெரியுது ஒரு ஒடியாவுக்கும் தமிழுக்குமான ஒரு இன வெறியை தூண்டுறாங்களா அப்படிங்கிற கேள்வியை எதிர்கட்சிகள் கேட்கறாங்க. அதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இங்கே ஒடிசாவோட எல்லா கான்ட்ராக்டும் தமிழர்களுக்கு தான் போயிட்டு இருக்கு, அவங்க தான் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க, தமிழக கான்ட்ராக்டர்கள் தான் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. மோடி வந்து இங்க ஜல்ஜீவன் திட்டம், அதே மாதிரி வீடு கட்டுற திட்டம் பணம் அனுப்புறாரு, அந்த பணத்தெல்லாம் தமிழ் கான்ட்ராக்டர்கள் கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னு வந்து தமிழர்கள்னு பொதுவாகவே இவங்க பேசியிருக்காங்க.
இப்படி வாய்க்கு வந்ததை சொல்றாங்கல்ல, என்ன ஆதாரத்தின் அடிப்படையில பிரதமரா இருக்கட்டும், இல்ல ஸ்மிருதி இரானியா இருக்கட்டும், அமித்ஷாவா இருக்கட்டும், ஏன் தமிழ்நாட்டு மேல உள்ள வன்மம் இருக்குன்னா இங்க இருக்கிற மக்கள் வந்து கேக்குறாங்க. நீங்க குற்றச்சாட்டு வைக்கலாம், ஆதாரபூர்வமா குற்றச்சாட்டு வைங்க. பொத்தம் பொதுவா நீங்க வந்து சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா சாவி இங்க வந்திருக்கு அப்படின்னா, என் கடவுளா அனுப்பப்பட்ட பரமாத்மா அனுப்பப்பட்டவருக்கு சாவி இங்க இருக்குன்னு தெரியாதா?
இல்லையே, அதான் அவரே கண்டுபிடிச்சிருக்கலாம். சரி.
நிர்மலா சீதாராமனுடைய கணவர் அவர் வந்து என்டிஏ தோக்கும், பிஜேபி இவங்க நினைக்கிற மாதிரி 400 சீட்லாம் ஜெயிக்காது, 200ல இருந்து 220 தான் ஜெயிக்கும், 220 ரொம்ப அதிகம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு அவரு.
ம் ம்
அதே மாதிரி என்ன சொல்றாருன்னா, ஆட்சி மாற்றங்கிறது அவ்வளவு எளிதா இருக்காது, ஜூன் 4 நீங்க வேணா பொறுத்திருந்து பாருங்க, இவங்க எல்லா இன்ஸ்டியூட்டையும் கையில எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்ப என்னன்னா வந்து ராணுவ தளபதி மனோஜ் பாண்டே அவருடைய பதவி காலங்கிறது முடியுது.
ம்
ஆனா அடுத்த ஒரு மாத காலம் நீட்டிப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்த ஒரு ஓய்வு பெற்றாருன்னா துணை லெப்டினன்ட் ஜெனரல் தான் அடுத்து வருவாங்க, தளபதியா வருவாங்க.
ம்
அப்படிதான் காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
ஆனா ஒரு மாத காலம் இப்ப எக்ஸ்டென்ஷன் கொடுத்ததுனால மத்திய அரசு ஒரு மாதிரி எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சில பேர் கூர்ந்து வந்து கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வரலாற்றுல அப்படி எப்படி எப்ப நடந்ததுன்னா, 1975ஆம் ஆண்டு இந்திரா காந்தி பிரதமரா இருக்கிறப்ப அப்ப பதவியில் இருந்த கோபால் குருநாத்துக்கு 6 மாத காலம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க.
ம்ஹும். ம்ஹும்.
அதற்கு பிறகுதான் எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்க.
ஓஹோ,
வரலாறு திரும்புகிறதா அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
பேசுறாங்க. ஆல்ரெடி எதிர்கட்சிகள் இங்க அறிவிக்கப்படாத எமர்ஜென்சிலாம் பேசிட்டு இருக்காங்க. சரி, இது என்ன மூன்னு தெரியல.
என்னப்பா ஒரு டெமோக்ரஸி மேல ஒரு நம்பிக்கையோடு இருக்கிற நபர் அவரு, பரமாத்மா அனுப்பப்பட்டவர், அவரை சொல்றோம்ப்பா.
யாரு? மனோஜ் பாண்டேவா? ஓ, மோடியா? மோடியா, ஓகே ஓகே. சரி, அதே மாதிரி வந்து இன்னொரு பக்கம் வந்து குஜராத்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. குஜராத்ல ராஜ்கோட் பகுதியில கேமிங் ஜோன்னு ஒரு கேம் சென்டர் இருக்கு. நிறைய வகை கேம்ஸ்லாம் அங்கே வச்சிருக்காங்களாம். இதுக்கு வந்து வீக்கெண்ட் ஆஃபர்னு சொல்லிட்டு 99 ரூபாய்க்கு நீங்க உள்ள என்ட்ரி ஃபீஸ்லாம் சொன்னதுக்குன்னா நிறைய கூட்டம், எதிர்பாராத அளவுக்கு நிறைய பேர் வந்து வந்திருக்காங்க. வந்ததுல அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னா, வெல்டிங் நடந்த போது ஃபயர் பரவிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அங்கே வந்து 3500 லிட்டர் டீசலும் வந்து சேமிச்சு வச்சிருந்தாங்களாம் ஜென்ரேட்டருக்காக. இதெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தீ விபத்து நடந்து அதில் கிட்டத்தட்ட 28 பேர் உயிரிழந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. உயிரிழந்தவங்களோட உடல்லாம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு கருகி இருக்கதா வந்து சொல்றாங்க. ஒரு ரொம்பவே ஒரு சோகமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இதுல பிரதமர் மோடி வந்து நிவாரணம் அறிவிச்சிருக்காரு. அதே மாதிரி மாநில அரசு குஜராத் அரசும் வந்து நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. இதுல ரமேஷ் தில்லாலா அப்படிங்கிறவர் வந்து பாஜகவோட எம்எல்ஏவா இருக்காரு. அவர் இதை பத்தி பேசும்போது சிரிச்சுக்கிட்டே பேட்டி கொடுத்தது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையா இருக்கு. எதிர்கட்சிகளும் வந்து அதை கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இது வந்து அலட்சியத்தால நடந்த ஒரு விஷயம்தான் சொல்றாங்க.
அதுல 27 பேர்ல 9 பேர் சிறுவர்கள் அப்படிங்கறத வந்து குறிப்பிடுறாங்க. இதுல என்னன்னா, இப்ப நீதிமன்றமும் தலையிட்டு 4 ஆண்டுகளா அது நடந்துகிட்டு இருக்கு அவ்வளவு பெரிய ஏரியால. அப்ப அந்த மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுச்சு, ஆட்சியாளர்கள் என்ன பண்ணாங்கிற ஒரு கேள்வி தொடர்ந்து எழுப்புறாங்க.
குஜராத் மாடல் நோக்கி தான் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அவங்க கொடுக்குற பர்மிஷன்ல தான் அத்துமீறி நடத்திட்டு இருந்திருக்காங்க அப்படிங்கறதான் குற்றச்சாட்டா இருக்கு. இப்போ வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க அந்த உரிமையாளர்கள் மேல.
குஜராத்ல இந்த விபத்து நடந்து சில மணி நேரங்கள்லயே டெல்லியில ஒரு சோகமான ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்கு. விவேக் விகார் பகுதியில நியூ பார்ன் அந்த குழந்தைகள் மருத்துவமனை ரன் ஆயிட்டு இருந்திருக்கு. அங்க வந்து திடீர்னு வெடி சத்தத்தோட வெடிச்சு தீப்பொறி பத்தி இருக்கு. அதுல பிறந்த ஒரு 7 குழந்தைகள் வந்து உடல் கருகி வந்து அங்கேயே இறந்து போயிருக்காங்க. 13 குழந்தைகள் வந்து தீயணைப்பு படையினர் வேகமா வந்து காப்பாத்திருக்காங்க. இப்ப விசாரணையில வந்து என்ன தெரிய வந்திருக்குன்னா, அங்க அளவுக்கு மீறி ஆக்சிஜன் வந்து சேமிச்சு வச்சிருந்தாங்களாம். அதே மாதிரி எமர்ஜென்சி எக்ஸிட் வந்து கிடையாது. 5 குழந்தைகளுக்கு மட்டும் தான் அனுமதி வாங்கிட்டு கிட்டத்தட்ட 12-13 குழந்தைகளை வந்து அட்மிட் பண்ணி வச்சிருந்தாங்களாம். இந்த மாதிரி ஏகப்பட்ட முறைகேடுகள். இதெல்லாம் தாண்டி நைட் டியூட்டில இருந்த டாக்டரே கிடையாதான், ஒரு அலோபதி டாக்டரே கிடையாதான் அவர்.
ம்.
அவரை கொண்டு போய் ஒரு குழந்தைகள் மருத்துவமனையில ட்ரீட்மெண்ட் கொடுக்க வச்சு அது பிறந்த குழந்தைகள்லாம் எப்படி பத்திரமா பாத்துக்கணும், அங்க எந்த விதமான பாதுகாப்புமே இல்லாம இப்ப 7 குழந்தைகள் வந்து இறந்து போயிருக்காங்க.
ம்.
இதுக்கு யார் பொறுப்பு?
எல்லாத்துக்குமே இங்க அரசியல்வாதிகள், அங்க ஆட்சி செய்யற ஒவ்வொரு மாநிலத்துல ஆட்சி செய்யற அரசியல் கட்சிகள் தான் பொறுப்பு. இன்னொரு பக்கம் அந்த பூனே கார் விபத்து, அதுல வந்து ஒரு சிறுவன், 16 வயது சிறுவன், 2 பேரை வந்து ஏத்தி அதை கொலை அப்படின்னு தான் வந்து அங்க உள்ள மக்கள் எல்லாமும் சொல்றாங்க. கொலை பண்ணிட்டாருன்னு சொல்லி அவர் மேல வழக்கெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனா அவரை காப்பாத்தா அவங்களோட தாத்தா வந்து சுரேந்தர் அகர்வால்ங்கிறவர் டிரைவரை மிரட்டி நீங்க தான் பண்ணீங்கன்னு ஒத்துக்குங்கன்னுலாம் சொல்ல, இப்போ அவங்க தாத்தாவையும் கைது பண்ணியிருக்காங்க அந்த மிரட்டின குற்றச்சாட்டுல. இன்னொரு பக்கம் வந்து என்ன ஆயிருக்குன்னா, 2 மருத்துவர்கள் வந்து அவரை பரிசோதிச்சுட்டு அவரோட பிளட்ல ஆல்கஹால் இல்லைன்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ அதுவுமே மோசடி அப்படின்னு தெரிய வந்ததுனால அந்த 2 மருத்துவர்களுமே வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க.
தவறுக்கு மேல் தவறு. முதல்ல 17 வயசுல அவன் ட்ரிங்க் பண்ணதே தவறு, அளவுக்கு மீறி குடிச்சிட்டு வாகனத்தை வேகமா ஓட்டுனது தவறு, ஆக்சிடென்ட் பண்ணது தவறு.
ம்.
அவங்க அப்பா கைதானார் அப்பதான் அடங்கியிருக்கலாம், தாத்தா கைதானார் அப்பதான் அடங்கியிருக்கலாம்.
ம்.
எப்படியாவது காப்பாத்தி நினைச்சா எப்படியோ குடும்பத்தோட போய் ஜெயில உட்காந்து களி திங்க வேண்டியதுதான்.
ம்.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ அவருக்கு வந்து தோல்ல எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கான், மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு.
ஓகே.
சீக்கிரம் குணமாய் வரணும்னு சொல்லிட்டு மதிமுக அதே மாதிரி கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து சொல்றாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் நெல்லை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜெயக்குமார் அவர் வந்து அவருடைய தோட்டத்துல மர்மமான முறையில் இறந்து கிடந்தாரு.
ம்.
இப்ப அந்த வழக்கு சிபிசிஐடி விசாரிச்சுட்டு இருக்காங்க. 30க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு இன்னைக்கு வந்து சம்மன் போயிருக்குன்னு சொல்றாங்க. சீக்கிரம் விசாரிச்சு கண்டுபிடிக்கணும். ஏன்னா 2 வாரத்துக்கு மேலாச்சு, இது வரைக்கும் ஒரு துப்பு கூட இந்த தமிழ்நாடு காவல்துறை கண்டுபிடிக்க முடியல.
ம்.
இது பயங்கர விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு.
ஆமா. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை இன்னைக்கு பேசியிருக்காரு. நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் கூட்டத்துல வந்து பேசுறாரு. என்ன சொல்றாருன்னா, வெற்றிக்கு இப்பவே தயாராயிருங்க, எப்படி கொண்டாடலாம் அப்படிங்கிறதுக்கு இப்பவே முடிவு பண்ணிருங்க. ஏன்னா மூன்றாவது முறையா மோடி ஆட்சி அமைகிறது வந்து காலத்தின் கட்டாயம், அது நடந்தே தீரும் அப்படின்ட்டு இருக்காரு. அதே மாதிரி ஜூன் 4க்கு பிறகு தாமரை வந்து படர்ந்திருக்கும் எல்லா பக்கமும் அப்படிங்கிறதையும் சொல்லி, இல்ல தாமரை படர்ந்திருக்கும் எல்லா பக்கமும் அப்படின்னு சொன்னாரு.
அது மூணு என்ன சொன்னீங்க? படரா?
அதை சொல்லி அது ஏதோ ஃப்ளோல வந்துருச்சு.
அதெல்லாம் டக்கு முடியாது வந்துருச்சா? வார்த்தை கொஞ்சம் ஸ்லிப் ஆயிருக்கு வருடுக்கு.
ஆமா.
ஆனா அண்ணாமலை தயாராகுங்கள் சொல்றதா புரியுதா?
ஆமா, இவர் வேற, இவங்க வேற, நிர்மலா சீதாராமன் கணவர் வேற, அவங்க அவ்வளவு சீக்கிரம் விட்டுற மாட்டாங்க ஆட்சின்லாம் சொல்றாங்க.
ஜூன் 4 தயாராகுங்கள்,
இவர் வேற தயாராகுங்கள்லாம் சொல்றாரு, எல்லாம் சொல்றாரு.
இவர் வெற்றிக்கு தயாராகுங்கன்னு சொல்றாரு அவரு.
எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ஏதாவது இருக்குமோன்ட்டு எதிர்கட்சிகள் ஏதாவது சொல்லுவாங்க.
என்ன இருக்குமோ? எதிர்கட்சிகள் இப்படியே ஆளுங்கட்சி மேல தேர்தல் ஆணையம் மேல குற்றச்சாட்டியே காலத்தை ஓட்டலாம் நினைக்கிறாங்க.
ஆமா, ட்ரம்ப் மாதிரி பண்ணுவாருங்க இவரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ட்ரம்ப் நான் ஆட்சியை மாத்தி கொடுக்க மாட்டேன் பைடன் கிட்ட அப்படின்லாம் சொன்னார்ல, அந்த மாதிரி.
அடம் பிடிச்சாரு. அப்புறம் அழகா வெளியே தூக்கிட்டு வந்து பாய் பாய் டாட்டா அப்படின்னு சொன்னாங்க வெள்ளை மாளிகையிலிருந்து.
ஆமா, அது மாதிரி ஏதாவது பண்ணுவாங்க இவங்க அப்படின்லாம் வந்து எதிர்கட்சிகள்கிட்ட பேசும்போது சொல்றாங்க. ஆனா ஜனநாயக நாட்டுல அதுக்கு வாய்ப்பு கிடையாது.
வாய்ப்பு கிடையாது.
இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இப்ப என்ன பண்ணியிருந்தாங்க, ஹமாஸ்ல இருந்துலாம் அவங்களோட இஸ்ரேலோட கமர்ஷியல் ஹப்பா இருக்க டெல் அவிவ் அந்த நகர் மேல ஒரு தாக்குதல் நடத்தினதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு நாங்க பதில் தாக்குதல் நடத்துறோம்னு சொல்லிட்டு இஸ்ரேல் மக்கள் வசிக்கிற பகுதியில தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்போ வரையும் கிட்டத்தட்ட 35க்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்காங்களாம். அதுல பெரும்பாலும் பெண்கள், குழந்தைகள் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கொடூர தாக்குதலை இஸ்ரேல் தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது. யார் சொன்னாலும் கேட்க மாட்டோம் அப்படிங்கிறது தான் அவங்களோட இதா இருக்கு.
ஏன்னா இப்பதான் சர்வதேச நீதிமன்றம் இஸ்ரேலுக்கு உத்தரவு போட்டிருந்தாங்க. நீங்க என்ன சொல்றது நாங்க என்ன கேட்கறதுங்கிற மாதிரி இஸ்ரேலுடைய செயல்பாடு எல்லாமே இருக்கு.
ஆமா, அதே மாதிரி பப்புவா நியூ கினி அந்த நாடும் வந்து ஒரு பெரிய சோகத்துல தான் இருக்கு. ஏன்னா அங்க சில கிராமங்கள்ல நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலச்சரிவுல 2000 பேர் வந்து உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த நாடு சொல்லியிருக்காங்க. இதுல ஐநா மற்ற அமைப்புகள்லாம் அவங்க மீட்பு பணியில இறங்கலாம்னு நினைச்சா கூட அந்த கிராமங்களுக்குள்ள போறதுக்கான ஒரு சூழலே இல்லை, ரொம்ப சிரமமா இருக்கு மீட்பு பணிகளே அப்படின்லாம் சொல்றாங்க. சீக்கிரம் அந்த நாடும் வந்து மீண்டு வரணும்.
After constructing new roads, என்னாச்சுப்பா
Oh my god, pipe line போட மறந்துட்டேன்.
அப்படின்னு கவர்மெண்ட் பப்ளிக் கிட்ட சொல்லுதான். Please stop blaming us for your
strange behaviour அப்படின்னு.
அப்படின்னு சொல்லிட்டு Mercury, Venus, Earth, Mars, Jupiter, Saturn,
ஆமா, அதெல்லாம் வந்து ம்.
Pluto வரைக்கும் சொல்லுதான். உங்களோட ஸ்ட்ரேஞ்ச் பிஹேவியருக்கு பல கோடி கிலோமீட்டருக்கு அப்பால இருக்க எங்க மேல பழியா போடாதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி போட்டிருக்காங்க.
ம்.
தெய்வ மகன் அன்று சிவாஜி, இன்று
அன்றும் இன்றும் சிவாஜி கணேசன், இன்று மோடிஜி, ரெண்டு பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு.
நான் ஒரு ஏலியன் எலான் மஸ்க்.
யாருப்பா அது எங்களுக்கே போட்டியா, எங்க தலைவருக்கே நீங்க போட்டியான்னு கேக்குறாங்க.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
விருது பிரதமர் மோடிக்கே கொடுத்துடலாம்.
ம்.
7ஆம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்துக்கு தயாராகிட்டாரு. இப்ப என்ன சொல்லி ஆடுறாரு அப்படின்னா, வாக்காளர்கள் முன்னாடி நான் பாருங்க தட்டு கழுவுனேன், கப்பு கழுவுனேன், டீ வித்தேன் அப்படின்னு சென்டிமெண்ட் ரூட் வந்து எடுத்திருக்காரு.
ஆமா.
ஆட்டக்காரர் ஒவ்வொரு பிரச்சாரத்துக்கும் ஒவ்வொரு விதமாக ஆடி,
ம். ஆட்ட நாயகன் விருதை வாங்கலாம் அப்படின்னு பாக்குறாரு.
ஆமா, அதனால ஆட்டக்காரர் அப்படிங்கிற விருதை பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
Chennai OMR தரமான பொறியியல், கலை, அறிவியல் கல்வி பயில DJ Institute of Technology, Thangavelu Engineering College, Chennai College of Arts and Science. குறைந்த கட்டணம், அனைவருக்கும் வேலை, சிறந்த பேராசிரியர்கள், நவீன ஆய்வகங்கள், பேருந்து மற்றும் விடுதி வசதி.